கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு இல்லை என்றாலும் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சில நாடுகளில் கொரோனா நோய் தொற்று தற்போது பரவி வருவதாக கூறப்படும் நிலையில் தமிழகத்திலும் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிப்புகள் அதிகம் உள்ள நாடுகளில் இருந்து வருபவர்கள் அவர்களது வீடுகள், சுற்றுவட்டார பகுதிகளில் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுகுறித்து kovai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் நிர்மலா கூறுகையில், kovai அரசு மருத்துவமனையில் இதுவரை கொரோனா பாதிப்புகள் பதிவாகவில்லை. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனைத்து வசதிகளும் உள்ளதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. kovai மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது, kovai விமான நிலையத்தில் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் ஒரு மருத்துவர், 2 சுகாதார ஊழியர்கள் அடங்கிய குழுவினர் 24 மணி நேரமும் பணியாற்றி வருகின்றனர். அந்த குழுவினர் வெளிநாடுகளிலிருந்து விமானம் மூலம் கோவைக்கு வரும் பயணிகளை தெர்மல் ஸ்கேனிங் மூலம் கண்காணிக்கின்றனர். விமான நிலையத்திற்கு வந்ததும் சுகாதார குழுவினர் பயணிகளை பரிசோதனை செய்கின்றனர். இதற்காக அங்கு தனி அறை ஒதுக்கப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு காய்ச்சல் இருந்தால் அவர்கள் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். kovai மாவட்டத்தில் தற்போது வரை யாருக்கும் கொரோனா தொற்று பாதிப்பு கண்டறியப்படவில்லை. எனவே பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றனர்.